அல்லேலூயா, அல்லேலூயா! வாக்கு மனிதர் ஆனார், நம்மிடையே குடிகொண்டார். அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம்முடைய கடவுள் எங்கோ தொலைவில் இல்லை, அவர் நம்மை தேடி வந்தார். வாக்கு மனிதர் ஆனார், நம்மிடையே குடிகொண்டார். இது எவ்வளவு பெரிய அன்பு! அவர் நம் பலவீனங்களை, நம் இன்ப துன்பங்களை அறிந்து கொண்டார். அவர் நம்மை புரிந்து கொண்டார். அவர் நம்மிடையே குடிகொண்டது மட்டுமல்ல, நம்மை தமது அருமையான பிள்ளைகளாகவும் ஏற்றுக்கொண்டார். நாம் கடவுளின் பிள்ளைகள். இந்த உண்மை நம் வாழ்வில் எவ்வளவு ஆறுதலையும் நம்பிக்கையையும் மதிப்பையும் தருகிறது. நம் சவால்களிலும் மகிழ்ச்சியிலும் இந்த அடையாளத்தை நாம் எவ்வளவு தூரம் உணர்கிறோம்? இன்றைய நாளில் நாம் கடவுளின் அருமையான பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அவர் நம்முடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் வாழ்வோம். நம் இதயத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு இந்த அன்புக்கு நாம் சாட்சிகளாய் இருப்போம். ஒரு கணம் கண்களை மூடி நான் கடவுளின் பிள்ளை என்று நம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்வோம். இந்த ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து வாழ ஆண்டவர் அருள் புரிவாராக. ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.